அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர்லேருந்து ஜிகே புக்குக்குள்ளேருந்து எங்கெங்கே கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஓகேங்களா? புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ பிடிஎஃப்லாம் அதில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், பதில் சொல்கிறோம். ஓகே நண்பர்களே, கொஷின்ஸ்குள்ளே போவோம் நம்ம இப்போ. ரவீந்திரநாத் தாகூர் தனது சர்பட்டத்தை துறந்தார், கூற்று ஏ. காரணம் ஆறு. ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது அமிர்தசரஸ் நகரில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்றது. இது வந்து பார்த்தோம்னா ஏ மற்றும் ஆர் சரி, ஆறு வந்து சரி ச சரியான விளக்கம் அப்படின்றாங்க. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம டென்த்து ஹிஸ்ட்ரி புத்தகத்தில் ஓகேங்களா இருக்குது. ஜாலியன் வாலாபாக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பதிமூணாம் நாள் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது பைசாகியில். ஓகேங்களா? அதில் வந்து நிறைய பேர் வந்து ஆயிரக்கணக்கான வீரர்கள் வந்து ஆயுதம் ஏந்திய மக்கள் வந்து கூடியிருந்தாங்க. ஆயுதம் ஏந்தி பீரங்கி வண்டியில் வந்து ஆங்கிலேயர்கள் ஜெனரல் டயர் உத்தரவிட்டு இது பண்ணிடுறாப்புல. ஓகேங்களா? பஞ்சாப் அமிர்தசரஸில் ரவீந்திரநாத் தாகூர் இதுக்காண்டி வீர திருமகன் நைட்ஹுட் என்ற அரச பட்டத்தை திருப்பி கொடுத்தார். கைசர் ஹிந்த் பதக்கத்தை காந்தியடிகளும் திருப்பி கொடுத்துருக்கார். ஓகே, அடுத்த வீடியோ பார்ப்போம். அடுத்தது என்ன, அடுத்த கொஸ்டின் என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாம்பே திட்டம். இது சரியான இணையை கா கண்டறிய அப்படின்றாங்க. பாம்பே திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. ஓகேங்களா? நாலு வந்து சர்வோதய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இல்லை காந்தி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, மக்கள் திட்டம் ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு மாற்றி கொடுத்துருக்காங்க. இது எதில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம டுவெல்த் எக்கனாமிக் புத்தகத்தில் இருக்குது. பாம்பே திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. ஓகேங்களா? எஸ்என்ஆர் ஆயிரத்தி நாற்பத்தி நாலில் காந்தி திட்டம், எம்என் ராய் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் திட்டம் ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு, ஜெயபிரகாஷ் நாராயணன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சர்வோதயா திட்டம். இதெல்லாம் வந்து கொண்டு வரப்பட்ட திட்டங்கள். ஓகேங்களா? முக்கியமானது பாம்பே தொழிலதிபர்களால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் வந்து பாம்பே திட்டம் வந்து முன்மொழியப்பட்டு பதினைந்து ஆண்டுகளுக்கான தொழில் முதலீடு திட்டம் இந்த பாம்பே திட்டம் சொல்கிறாங்க. எஸ்என் அகர்வால் ஸ்ரீமன் நாராயணன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸ்ரீமன் நாராயண் அகர்வால் அப்படின்னுவாங்க. அதான் எஸ்என் நாராயண் அகர்வால், இதான் வந்து எஸ்என்றது. ஓகே, இது வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி நாற்பத்தி நாலு இது வேளாண்மை கிராமிய பொருளாதார முன்னேற்றத்துக்கான திட்டமாகும்ன்றாங்க. எம்என் ராய் மக்கள் திட்டம் இதை வந்து பார்த்தோன்னா வேளாண்மை உற்பத்தியையும் வளங்களையும் இயந்திரமயமாக்குவதையும் நுகர்வுப் பொருட்களையும் அரசே வழங்கிட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தியது அப்படின்றாங்க. சேம் அதே தான் புக்கில் இருக்கிறது தான். ஓகேங்களா? அடுத்த கொஷின் பார்ப்போம். வெற்றி வேட்கை என்ற நூலின் ஆசிரியர் யார்? வெற்றி வேட்கை என்ற நூலின் ஆசிரியர் அதிவீர ராமபாண்டியன். நன்னெறி என்ற நூலின் ஆசிரியர் யார் என்றால் துறைமங்கலம் சிவபிரகாசர். நீதிநெறி விளக்கம் என்ற நூலின் ஆசிரியர் குமரகுருபரர். நல்வழி என்ற நூலின் ஆசிரியர் ஔவையார். இது வந்து பார்த்தோன்னா பிற்கால அறநூல்கள் என்ற புத்தகத்தில் ஓகேங்களா இதில் இருக்குது. நம்ம ஸ்கூல் புத்தகத்தில் இது இருக்குது. அதிவீர ராமபாண்டியன் இன்னொரு பேர் வந்து என்னது அதிவீரராம பாண்டியன் தமிழ் புலவராகவும் இருக்காரு. காசி காண்டம், வெற்றி வேட்கை, ஓகேங்களா, நறுந்தொகை என்ற நூல்களையும் எழுதியிருக்காப்புல. ஔவையார் பாடிய மூதுரை நல்வழி, இதை வச்சு நம்ம அடிச்சிடலாம். அடுத்து காந்தி இர்வின் ஒப்பந்தத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அம்சங்கள் எவை? ஒன்று மூணு மட்டும்தான் சரின்னு இருக்காங்க. உப்பை சுய பயன்பாட்டுக்கு உற்பத்தி செய்ய அனுமதிப்பது, அந்நிய துணிகளை விற்கும் கடைகளின் முன் ஆர்ப்பாட்டங்களை நடத்த அனுமதிப்பது, இது ரெண்டும் தான் கரெக்டு, மற்றது எல்லாமே தவறு. இதான் வந்து காந்தி இர்வின் ஒப்பந்தத்தோட இது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்குது, அப்படியே இருக்குது. காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று மார்ச் அஞ்சில் காந்தி இர்வின் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்தியாவில் சட்ட மறுப்பு அப்படின்றாங்க. காங்கிரஸின் ஒரே ஒரு பிரதிநிதியாக லண்டனில் அந்த ஆண்டு நடந்த இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் காந்தியடிகள் கலந்துக்கிறாரு. உப்பை சுய பயன்பாட்டுக்கு பயன்படுத்த மக்களை அனுமதிப்பது, வன்முறையில் ஈடுபடாத அரசியல் கைதிகளை விடுதலை செய்வது, சாராயம் மற்றும் அந்நிய துணிகளை விற்கும் கடைகளின் முன் ஆர்ப்பாட்டங்களை நடத்த அனுமதிப்பது ஆகியவற்றுக்கு அரசு இணக்கம் தெரிவித்தது. காந்தி இர்வின் ஒப்பந்தத்தை கராச்சியில் நடந்த காங்கிரஸ் மாநாடு ஏற்றுக்கொண்டது. இந்த கேள்வி அடுத்த தடவை கேட்க கூட வாய்ப்பு இருக்குது. பகத்சிங் மற்றும் அவரது தோழர்களுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை குறைக்க குறைக்க அரசு அனுமதியை வைஸ்ராய் வந்து மறுத்துவிட்டார். அப்புறம் அந்த ஆன்சர் வந்து ஒன்று நாலு தான் கரெக்டு நமக்கு. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின். இந்திய அரசியலமைப்பு உள்ளடக்கம் கூட்டாட்சி அரசியலமைப்பு ஆகும். இந்திய அரசியலமைப்பு ஐக்கிய அமெரிக்க நாடுகள் போல் இரட்டை குடியுரிமை வழங்கியுள்ளது. இது ஏ is true, R வந்து ஃபால்ஸ். ஓகேங்களா? என்ன அது அப்படின்னு பார்த்தோம்னா இது டுவெல்த்து லெவன்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்திய அரசமைப்பின் கூட்டாட்சியின் இயல்புகள் அந்த டாப்பிக்கில் இந்தியா வந்து பார்த்தோன்னா ஒற்றை குடியுரிமை என்னும் முறையினை ஏற்றுக்கொண்டுள்ளது. ஓகேங்களா? நம்ம நாட்டில் வந்து பார்த்தோம்னா ஒற்றை குடியுரிமை தான் இருக்குது. நம்ம நாட்டில் எந்த மாநிலத்தில் பிறந்த அல்லது வசிக்கின்ற அனைத்து குடிமக்களும் மாநில வேறுபாடின்றி நாடு முழுவதும் ஒரே மாதிரியான உரிமைகளை கொண்டிருக்கின்றனர். அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற கூட்டாட்சி அரசுகளில் குடிமக்கள் இரட்டை குடியுரிமையை பெற்றுள்ளனர். இங்கெல்லாம் மக்கள் வந்து பார்த்தோம்னா இரட்டை குடியுரிமை பெற்றிருக்காங்க. நம்ம வந்து ஒற்றை குடியுரிமை தான். அடுத்த கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அறுபத்தொம்போது திட்ட காலம் ஆண்டு திட்டம் அல்லது திட்ட விடுமுறை காலம் என அழைக்கப்படுகிறது. ஏனெனில் சீனா மற்றும் பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட இரண்டு பெரிய மோதல்கள் அப்படின்றாங்க. ஏ சரி, ஆர் வந்து தவறுன்றாங்க. அறுபத்தாறு அறுபத்தொம்போது வந்து பார்த்தோம்னா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்தியா பாகிஸ்தான் போராவது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் தோல்வியே அப்படின்றாங்க. இத்திட்டம் விடுமுறைக்கான முதன்மை காரணமாகும். ஓகேங்களா? இக்காலகட்டத்தில் ஓராண்டு திட்டங்கள் உருவாக்கப்பட்டு வேளாண்மை, வேளாண் சார் துறைகளுக்கும் தொழில்துறைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீனா இந்தியாவின் காரணமாக இலக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று டு அறுபத்தாறு தான் இது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். அறுபத்தி ஆறு டு அறுபத்தி ஒன்பது வந்து பார்த்தோன்னா இந்தியா பாகிஸ்தான் போரும் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் தோல்வி. இந்தியா பாகிஸ்தான் போரும் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் போ தோல்வின்னு இருக்காங்க. ஓகேங்களா? சீனா மற்றும் பாகிஸ்தான் ஏற்பட்டுடன் இரண்டு பெரிய மோதல்கள். இந்த கேள்வி இவங்க கவர்மெண்ட் இப்படி கொடுத்துருக்காங்க, ஆனால் நமக்கு புத்தகத்தில் இப்படி கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு சொல்லி பார்ப்போம். கவர்மெண்ட் என்ன பார்த்துருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம் நம்ம. ஓகேங்களா? எதுவும் எக்ஸ்பர்ட் டீமில் கொடுக்குறாங்களான்னு தெரில. சரி, அடுத்த கொஸ்டின். இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் மாநாடு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி பம்பாயில் கூடியது. தமிழ்நாட்டு பகுதியிலிருந்து இருபத்தோரு பேர் கலந்து கொண்டனர். ரெண்டுமே ஏ சரி, ஆனால் ஆறு தவறு. இது வந்து பார்த்தோம்னா இது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு டிசம்பர் இருபத்தெட்டு எழுபத்தி ரெண்டு பிரதிநிதிகளாக கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து இருபத்தி ஒரு பேர் வந்து சென்னை மாநிலத்திலேருந்து கலந்துக்கிட்டாங்க. ஓகேங்களா? பிரதிநிதிகள் சென்னை மாநிலத்திலிருந்து சென்றவர்கள் இருபத்தோரு பேர், மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர் பிரதிநிதிகள் வந்து பார்த்தோம்னா கலந்துக்கிட்டாங்க. மொத்தம் டோட்டல் எழுபத்தி ரெண்டு. அதில் சென்னை மாநிலத்திலேருந்து எத்தனை பேர்னா இருபத்தி ரெண்டு பேர். இது வந்து டென்த்து ஹிஸ்ட்ரி புத்தகத்திலே இருக்குது. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின். இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் மாநாடு சேம் அதுதான், அதே கொஸ்டின் தான் நம்ம பார்த்தது தான். இமாச்சல பிரதேசம் இதுக்கு வந்து பார்த்தோம்னா இது வந்து அதோட இருப்பு பகுதியை பொறுத்த ஸ்டார்டிங்கில் வந்து இந்தியா அரசியலமைப்பு தொடங்கப்படுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஏபிசிடி அப்படி தான் பிரிச்சிருப்பாங்க. இமாச்சல பிரதேசம் வந்து பார்த்தோம்னா ஒன்றுக்கு வந்து நாலு சின்னு பிரிச்சிருக்காங்க. ராஜஸ்தான் வந்து பி, மேற்கு வங்காளம் வந்து ஏ, அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் வந்து டி. இதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? இது வந்து பார்த்தோம்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, ஏல வந்து பார்த்தோம்னா அஸ்ஸாம், பீகார், பாம்பே, மத்திய பிரதேஷ், மெட்ராஸ், ஒரிசா, பஞ்சாப், யுனைடெட் ப்ரொவின்சன்ஸ், வெஸ்ட் பெங்கால் இதெல்லாம் இருக்குது. ஸ்டேட் பியில் வந்து ராஜஸ்தான் இருக்குது. ஸ்டேட் சியில் இமாச்சல பிரதேஷ், டியில் வந்து பார்த்தோம்னா அந்தமான் நிக்கோபார் இருக்குது. இதெல்லாம் புக்குக்கு வெளியே போயிட்டாங்க இந்த கொஸ்டின் வந்து. மதுரையில் ஹார்வி மில் தொழிலாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இது சரி. மதுரை ஹார்வி மில் தொழிற்சங்க தலைவராக பி பி வாடியா இருந்தார். இது தப்பு. ஓகேங்களா? மதுரையில் வந்து பார்த்தோம்னா தொழிற்சங்க தலைவர் இவர் கிடையாது. டாக்டர் பி வரதராஜுலு அவர்களின் தொழிலாளர் ஆதரவு பேச்சு அரசாங்கத்தின் கண்களை திறக்க காரணமாயிற்று. இது கரெக்டான இது கரெக்டு. டாக்டர் பி வரதராஜுலு பிரபஞ்சமித்திரன் என்ற பத்திரிகை நடத்தினார். ஆக்சுவலி பிரபஞ்சமித்திரன் என்ற பத்திரிகை வந்து சுப்பிரமணிய சிவா நடத்துவார். பின் நாட்கள் அதை நடத்த முடியாமல் போயிடும். அது வந்து ஆயிரம் ரூபாய்க்கு விலைக்கு வாங்கி வரதராஜுலு ஒரு குறிப்பிட்ட வருஷம் நடத்துவாப்புல. இது வந்து பார்த்தா தற்கால தமிழ்நாட்டு வரலாறு அப்படின்ற புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு இந்த பாருங்க, இந்தியாவில் ஸ்கூல் புத்தகத்தில் டுவெல்த்து கொஸ்டினில் கொஞ்சம் இருக்குது, வெளியிலையும் கொஞ்சம் இருக்குது. ஓகேங்களா? இந்தியாவில் தொழிலாளர் இயக்க வரலாற்றில் மதராஸ் முக்கிய பங்காற்றியது. இந்தியாவில் தொழிலாளர் இயக்க வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் முதன்முறையாக அமைக்கப்பட்ட தொழிற்சங்கமாக பிபி வாடியா அவர்களால் மதராஸ் தொழிற்சங்கம் நிறுவப்பட்டது. பக்கிங்காம், பெரம்பூர், கர்நாடிக் மில் ஆகியவற்றின் தொழிலாளர்கள் மோசமாக நடத்தப்பட்டதன் காரணமாக இந்த தொழிற்சங்கம் முக்கியமாக ஏற்பட்டது. இங்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் சுதேசமித்திரன் வாரப்பதிப்பாகவும், ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் வாரம் இருமுறையாகவும், ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி வாரம் ஒரு முறையாகவும் வெளிவந்தது சுதேசமித்திரன்ற பத்திரிகை. இதுக்கு கீழே வந்து பார்த்தோம்னா என்ன சொல்கிறாங்க, பதினேழு ஆண்டுகளுக்கு பின்னர் டாக்டர் வரதராஜர் பிரபஞ்சமித்திரன் என்ற பத்திரிகையை நடத்தி வாங்கி வாங்கி நடத்தியிருக்காரு. ஏற்கனவே இந்த காரணமாக நாளேடாக வந்திருந்தாலும் சுதேசமித்திரன் மக்கள் மனதில் இடம்பெற்றிருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் டிசம்பர் பிரபஞ்சமித்திரன் நடத்த தொடங்கினார் வரதராஜலு. ஓகேங்களா? இது முக்கியமானது. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போவோம்.
நாலு அதே தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தமிழ்நாடு பொருளாதார ஆய்வறிக்கையின்படி அதன் உற்பத்தி திறனை பொறுத்து பின்வருவனவற்றை ஏறு வரிசையில் எடுத்துக்கன்றுருக்காங்க. நெல் உற்பத்தி திறன் ஃபஸ்ட்டு, மக்காச்சோளம் ஏறு வரிசைன்னு இருக்காங்க. அப்படின்னா நெல் வந்து மூணாவது இடத்துல இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தோம்னா எண்ணெய் வித்துகள் தான் இருக்குது. ஏறு வரிசையில் இருக்கிட்டு இருக்காங்க. சாரிப்பா, ஃபஸ்ட்டு வந்து நெல் உற்பத்தி, மக்காச்சோளம் தான் செகண்டு, எண்ணெய் வித்துகள் வந்து தேர்டு. இதான் வந்து ஏறு வரிசை. ஓகேங்களா? ஓகே, என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? தமிழ்நாடு எண்ணெய் வித்துகள் நிலக்கடலை கரும்பு உற்பத்தியில் முதலிடத்திலும், இன்னும் எண்ணெய் வித்துகள் வந்து முதலிடத்துல இருக்குது, மக்காச்சோளம் இரண்டாம் இடத்துல இருக்குது, நெல் வந்து மூணாவது இடத்துல இருக்குது. ஓகேங்களா? இதை வச்சு நம்ம அடிச்சிடலாம். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குது அப்படின்னா கவர்மெண்ட்டு வெளியிட்ட அந்த பொருளாதார ஆய்வறிக்கை அந்த இதில் இருக்குது. அடுத்து சிந்து நாகரிகம் குறித்து பின்வரும் கூற்றுகள் எவை உண்மை? ரெண்டு மட்டும் நாலு தான் கரெக்டு. அதாவது இது வந்து ஆயிரத்தி மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்துத்தொடர் இருபத்தாறு குறியீடுகளை கொண்டுள்ளது. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீடைட் கல்லில் அமைந்த மதகுரு அரசன் மொகஞ்சதாராவில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு இருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்னு சொல்லியிருக்காங்க ஃபஸ்ட்டு. ஆனால் ஆக்சுவலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் தான் ஆர்எம் வீலர் வந்து ஹரப்பாவில் அகழாய்வு நடத்தினார். இங்கே ஆர்எம் ஆர்டிஎம் வீலர் தான் ஆர்எம் வீலரு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. இது வந்து லெவன்த் ஹிஸ்ட்ரியில் இருக்குது. ஹரப்பாவில் அகழாய்வுகள் நடத்தினார். இந்த இந்திய பிரிவினைக்கு பிறகு ஹரப்பா நாகரிக பகுதிகளில் பெரும்பாலான இடங்கள், ஓகேங்களா, எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஹரப்பா பகுதியில் பெரும்பாலான இடங்கள் பாகிஸ்தானுக்கு உரியதாகிவிட்டன. எனவே ஆய்வாளர்கள் இந்தியாவில் உள்ள ஹரப்பா நாகரிக பகுதிகளை அதிக அளவில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஹரப்பா எழுத்து முறை இன்று வரைக்கும் நம்மால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட எழுத்துத் தொடர்கள் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளன. ஹரப்பாவில் கிடைத்தவற்றில் மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்துத் தொடர் இருபத்தாறு குறியீடுகளை கொண்டுள்ளது. ஓகேங்களா? அப்போனா வந்து ஆன்சர் வந்து என்னது? அது நாற்பதுனா ரெண்டு நாலு தான் கரெக்டு. மூணு வந்து என்னது? பிரகாரத கல்வெட்டுன்னு இருக்காங்க. பிரகாரத கல்வெட்டு மெழுகான்னு இருக்காங்க. ஆக்சுவலி இது கியூனிஃபார்ம் கல்வெட்டு, பிராகிருத கல்வெட்டு கிடையாது, கியூனிஃபார்ம் கல்வெட்டு. குறிப்புகள் மெசப்பட்டோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையான வணிக தொடர்புகளை குறிப்பிடுகின்றன. அதில் காணப்படும் மெழுக்கா எனும் சொல் சிந்து பகுதியை குறிக்கிறது. ஹரப்பாவில் செய்யப்பட்ட, ஓகேங்களா, ஹரப்பாவில் செய்யப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. கியூனிஃபார்ம்ன்றது தான் கல்வெட்டு. அப்படின்னா அது வந்து தப்பு. ஓகேங்களா? ரெண்டு நாள் தான் கரெக்டு. ஹரப்பா நகர நாகரிக பகுதியிலிருந்து கிடைக்கும் சுடுமண் உருவங்கள், மட்பாண்டங்களில் காணப்படும் ஓவியங்கள், வெண்கல உருவங்கள் ஆகியவை ஹரப்பா மக்களின் கலைத்திறனை உணர்த்துகின்றன. ஸ்டீடைட் கல்லில் அமைந்த மதகுரு, செம்பாலான நடனமாடும் பெண் இவை இரண்டும் மொகஞ்சதாராவில் கிடைத்துள்ளன. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போவோம். அது ரெண்டு நாளும் கரெக்டு, அப்புறம் ரெண்டு நாளும் தான் கரெக்டு, ஒன்று ரெண்டும் தப்பு. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டின் சரியான விடையை தேர்ந்தெடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தோம்னா ஏ மற்றும் ஆர் சரி, ஆர் ஆனது சரியான விளக்கமாகும்ட்டாங்க. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொருளாதார ஆய்வறிக்கையின்படி தமிழ்நாட்டின் நகர்ப்புற பணவீக்கம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆண்டில் ஆறு சதவீதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் நாலு புள்ளி அஞ்சு சதவீதமாக குறைந்து காணப்படுகிறது. அதே நேரத்தில் கிராமப்புற பணவீக்கம் அஞ்சு புள்ளி நாலு சதவீதமாக நிலையாக உள்ளது.
காரணம் ஆறு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காரணம் ஆறில் இது முக்கியமாக அரசாங்கத்தால் அமல்படுத்தப்பட்ட பெறும் தமிழ்நாடு பொது விநியோக திட்டம் மற்றும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மற்றும் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், உத்தரவாத திட்டம் போன்ற பிற வருமான ஆதரவு திட்டங்களால் ஏற்படுத்தப்படுகிறது. இது சரியானதான்றாங்க. இது கவர்மெண்ட் வெளியிட்ட அந்த ஆறுலேருந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அதுலேருந்தே வெளியிட்டிருக்காங்க. ஆறு பர்சன்டேஜிலிருந்து அஞ்சு புள்ளி நாலு சதவீதமாக அப்படியே உள்ளது. பணவீக்கம் பெரும்பாலும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வாயிலாக பொருளாதார இது அப்படியே தான் இருக்குது. இது நம்ம அதை பார்த்துருந்தாலே புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின். தமிழ்நாடு சுகாதார அமைப்பு த சீர்திருத்த திட்டம் பற்றிய தவறான கூற்றை கண்டறிய. ரெண்டு நாலு மட்டும்தான் தவறு. இத்திட்டத்துக்கு உலக வங்கி ஆதரவு கொடுத்துருக்கு, ஒன்று கரெக்டு. இது இந்த முடிவு அடிப்படையில் அமைந்த திட்டம் தமிழ்நாடு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறையால் செயல்படுத்தப்படுகிறது. ஓகேங்களா? ஓகே, அப்படின்னா இதுக்கு என்ன இது பண்ணிட்டோம்னா இந்த ஆன்சர். அடுத்து வந்து பார்த்தோம்னா ஐந்துலக வகைப்பாடு சரியான இடை வந்து பார்த்தோன்னா ஆர்ஹெச் வெக்டர் கரெக்டு. ஆறுலக வகைப்பாடு கார்ல் வெய்ஸ் மாப்பா. நான்குலக வகைப்பாடு இது வந்து தப்பு. ஓகேங்களா? மூன்றுலக வகைப்பாடு எர்னஸ்ட் ஹெக்கேல் அப்படின்றாங்க. ஓகே, அடுத்து அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாச பண்டிதர் ஒரு பைசா தமிழன் ராம். இது வந்து பார்த்தோன்னா டுவெல்த்து புத்தகத்தில் இருக்குது, டுவெல்த்து பாட்னி புத்தகத்தில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து அயோத்திதாச பண்டிதர் ஒரு பைசா தமிழன், ராமலிங்க அடிகள் திருவருட்பா, ஜோதிபாபுலே குலாம்கிரி, சையத் அகமது கான் வந்து பார்த்தீங்கன்னா தத்தீப் ஒல் அக்லுக் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. இது வந்து ஸ்கூல் புத்தகத்திலே இருக்குது, டென்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்குது, நம்ம பார்த்து படிச்சிருப்போம். இது ஈஸியானதாக தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அடுத்து கோபால் சிக்ஸ்டி புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படுத்தப்படுகிறது. கோபால் சிக்ஸ்டி காமா கதிர்கள் மூலமாக செயல்பட்டு புற்றுநோய் செல்களை அழிக்க உள்ளது. இது ரெண்டுமே சரிதான்றாங்க. சரி மட்டும் சரியான விளக்கம். தமிழ்நாட்டில் விடியல் பயண திட்டம் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தொடங்கப்பட்டது, அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? இல்லை அறி அறிமுகப்படுத்தப்பட்டது. இது மே மாதம் தான் அறிமுகம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், இது க current affairs இல் வந்திருக்கும். அரசு புறம்போக்கு நிலங்களை தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு வழங்குவதன் வாயிலாக அரசு நிதி வருவாயினை பெருக்கிக் கொள்ளலாம் என்கிற ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டுடைய திரிமன்கிரை அறிக்கையினை ஏற்றுக்கொண்டது. இது சரியான சரிதான். மனிதநேயமிக்க நபர்கள் தாழ்த்தப்பட்ட சமூக மக்களின் கல்வியினை மேம்படுத்தும் பொருட்டு பஞ்சமர் பள்ளிகளை செங்கல்பட்டில் உள்ள பஞ்சமர் நிலங்களில் நடத்தி வந்தனர். சரியான விளக்கமும் கூட. இது ரெண்டுமே கரெக்டு தான். இது வந்து பார்த்தோம்னா நமக்கு எதில் இருக்குது, லெவன்த்து ஸ்டாண்டர்ட் பொலிட்டிக்கல் சயின்ஸ் புத்தகத்தில் அப்படியே கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் கொஸ்டின் தான் இது வந்து. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தெட்டு செங்கல்பட்டு திரிமன்கிரே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பஞ்சமி நிலங்களை பன்னெண்டு லட்சம் ஏக்கரை பிரித்து கொடுத்துருக்காருன்னு சொல்லி. சென்னை மாகாண அரசு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நிதி உதவி திட்டங்களை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சில் அறிவிச்சிருக்கு. இது கரெக்டு புத்தகத்தில் அப்படியே கொடுத்துருக்காங்க. நுகர்வோர் பாதுகாப்பு விதிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, மருந்து கட்டுப்பாடு சட்டம் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஏகப்போகம் மற்றும் கட்டுப்பாடு சட்டம் நடைமுறைகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது, பொருட்கள் விற்பனை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இது வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து லெவன் டுவெல்த்து காமர்ஸ் புத்தகத்தில் இருக்குது. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு, முன்னுரிமை மற்றும் வணிக த தடை நுட்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது திருத்தி அமைக்கப்பட்டது. பொருட்கள் விற்பனை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இதில் வந்து மருந்து பொருட்கள் கட்டுப்பாடு சட்டம் மட்டும் எங்கே இருக்குன்னு தெரில, இது வந்து புதுசாக இருக்குது. மருந்து கட்டுப்பாடு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, இது மாதிரி ஏற்றுக்கிற வேண்டியதான். ஓகே, அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பின்வரும் மண்டல கமிஷன் அறிக்கையோடு தொடர்புடைய சரியான கூற்று ஒன்று மற்றும் மூன்று சரின்றாங்க. இந்த ஆணையமானது சமூக மற்றும் கல்வி பொருளாதாரம் என்ற மூன்று குறியீட்டினை பயன்படுத்தியுள்ளது, சரிதான். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார குறியீட்டில் நான்கு அளவுகோல்கள் பயன்படுத்தப்பட்டன. ஆக மொத்தம் பதினோரு அளவுகோல்கள் மண்டல் கமிஷன் அறிக்கையில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ரெண்டும் கரெக்டு, செகண்ட் மட்டும் தான் தப்பு. செகண்ட் ஏன் தப்பு அப்படின்னா பதினோரு காரணங்கள் தான். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் குறித்து ஆய்வு செய்ய இது லெவன்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது மண்டல் கமிஷன் தலைமையில் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து பதினோரு காரணங்களை அடிப்படையாக கொண்டு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு சா ஜாதிகள் இருக்கிறதா பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் இருப்பதாக அறிக்கை தெரிவிச்சிருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். காலநிலை, நிலத்தோற்றம் மற்றும் மண் மற்றும் இயற்கை வளங்கள் போன்ற மக்கள் தொகை பரவலை கட்டுப்படுத்துகின்றன. பிறப்பிறப்பு வீதங்கள் மக்கள் தொகை பரவலை பாதிக்கவில்லை. ஏ சரி, ஆனால் ஆறு தவறு. இது வந்து பார்த்தோம்னா டென்த்து ஜாகிரபி புக்கில் அப்படியே போட்டிருக்காங்க, கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? மக்கள் தொகை மாற்றம் என்பது இன்னும் ப ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் மற்றொரு காலப்பகுதியில் இடைப்பட்ட காலத்தில் மக்கள் தொகை அதிகரிப்பதே அல்லது குறைவதை குறிப்பதாகும். பிறப்பு விகிதம், இறப்பு விகிதம் மற்றும் இடப்பெயர்வு ஆகியவை மக்கள் தொகை வளர்ச்சியை தீர்மானிக்கிறது. மேலும் இவை மூன்றும் மக்கள் தொகையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஓகேங்களா? அப்படின்னா காலநிலை, நிலத்தோற்றம், நீர், இயற்கை தாவ தாவரங்கள், கனிமங்கள் எல்லாமே உள்ளடக்கியதான் மதம் மற்றும் கலாச்சாரம், அரசியல் பிரச்சனைகள், பொருளாதாரம், மனித குடியிருப்புகள் போன்றவற்றையும் இதோட வலைப்பின்னல் தான்ன்றாங்க. அப்படின்னா அதுக்கான ஆன்சர் வந்து என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா காலநிலை, நிலத்தோற்றம், மண் மற்றும் இயற்கை வளங்கள், அதே கொஷின் தான். ஓகேங்களா? நம்ம பார்த்தது தான் இது. Madam Blavatsky, colonel H S Blavatsky ஆகியோரால் பிரம்மஞான சபை நியூயார்க்கில் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு கிடையாது, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் தான் இணைஞ்சிருப்பாங்க இந்த அம்மா. இதன் தலைமையகம் சென்னை அடையாற்றில் உள்ளது. அப்படின்னா ஒன்று மூணு மட்டும் தான் கரெக்டு. ஸ்கூல் புத்தகத்திலே போட்டிருப்பாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு வந்து கர்னல் எஸ் காட்டு ஆல்காட்டு. பிளவாட்ஸ்கி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொன்னுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொன்று வரைக்கும். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு அமெரிக்கா நிறுவப்படுது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறில் இந்தியாவில் சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்டது. ஓகேவா? அந்த அம்மா சேர்ந்துக்கிட்டு தான் ஆயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் சேர்ந்துக்குருவாங்க அன்னி பெசன்ட் அம்மையார். அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்ற நீதிபதியை நியமனம் செய்கிறார். நீதிபதிகளை நியமனம் செய்யும் பொழுது சட்ட அமைச்சர் கலந்து, அது தப்பு, சட்ட அமைச்சர் கிடையாது, மூத்த நீதிபதிகளை கலந்து ஆலோசிப்பாங்க. அப்புறம் ஏ சரி, ஆனால் ஆறு தவறு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும். டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நியமனம் முதன்மை நீதிபதிகளையும் ஏனைய நீதிபதிகளையும் நியமிப்பது யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். யார் வந்து அவர் வந்து யாரை கலந்து ஆலோசிக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூத்த நீதிபதிகளை கலந்து ஆலோசித்து ஒரு கொலிஜியம் இல்லைங்களா கலந்தாலோசிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. புதிய புதிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் குறித்து முழு ஒருமித கருத்து கருத்துடன் உச்சநீதிமன்றத்தின் ஒவ்வொரு நீதிபதியும் அமைச்சரை மற்றும் உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியும் கலந்தாலோசிக்கிறார் குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். வறுமை ஒழிப்பு திட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கிலே போட்டிருக்காங்க. தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் இதாக இருக்குது பார்த்தீங்களா. பாரத நிர்மான் யோஜனா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு, இந்திரா ஆவாஸ் யோஜனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து எண்பத்தி ஆறு, ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, ராஜீவ் ஆவாஸ் யோஜனா ரெண்டாயிரத்தி ஒம்பது, தேசிய ஊரக நலத்திட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்று, தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு. இதை வச்சு நம்ம அடிச்சிடலாம். மூணு ரெண்டு ஒன்று வரிசைப்படுத்திடலாம்.
அடுத்த கொஸ்டின் பார்ப்போமா? ராமலிங்க அடிகள் பற்றி கருத்து. இது வந்து ஒன்று மூணு மட்டும் தான் கரெக்டு. இது வந்து ப்ளஸ் டூ எஸ்டி எத்திக்ஸ் புத்தகத்தில் அவரை பற்றி கொடுத்துருக்காங்க. இசை இசைக்கருவியல் கடைசி பாயிண்ட், இசைக்கருவியல் தவிர்த்து மனம் ஒன்றிருத்தல் வேண்டும். ஓகேங்களா? இது நாங்கள் ஆன்சர் என்ன? ஒன்று மற்றும் மூணு தான் சொல்லியிருக்காங்க. விவசாயிகளுக்கு இரவு நேர பள்ளியை தொடங்கினார்ன்றது தப்பு, அது கொண்டு கொண்டு வரல. ஓகேங்களா? இது வந்து வள்ளலாரோட சமய நெறிகள் டுவெல்த்து எத்திக்ஸ் புத்தகத்தில் போட்டிருக்காங்க. பாடம் வந்து ஏழாவது பாடம், நூற்றி எண்பத்தாறாவது பேஜ். ஓகே, அடுத்து வந்து பார்த்தோம்னா லடாங் அப்படின்றது வந்து மெக்சிகோ, மில்ஃபா அப்படின்றது வந்து பார்த்து லடாங்ன்றது ஒன்றுக்கு வந்து பார்த்தோன்னா ஒன்று தான் மலேசியா. ஓகேங்களா? ரெண்டுக்கு தான் மில்ஃபா தான் மெக்சிகோ. ரோக்கோ அப்படின்றது என்னது அப்படின்னா பிரேசில். ரே அப்படின்றது வியட்நாம். ரேன்றது என்னது? வியட்நாம். இது வந்து நம்ம ஜாகிரஃபி புத்தகம் ப்ளஸ் டூ புத்தகத்தில் போட்டிருக்காங்க, டீட்டெயில்டாக போட்டிருக்காங்க எல்லாமே. லடாங்னா மலேசியா, மில்ஃபான்றது என்ன, கொழுக்கோன்றது என்ன அப்படின்னு சொல்லி. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு கார்ன்வாலிஸ் பிரபு தான் ஜமீன்தார் முறையை கொண்டு வராரு. இது பார்த்தோம்னா காரணத்தில் வந்து நிலத்தின் உரிமையால் தங்களை அழை அறிவித்துக் கொண்டனர். சரியான விளக்கம் தான் இதெல்லாமே. இது வந்து ப்ளஸ் ஒன் ஹிஸ்ட்ரி புக்கிலே போட்டிருக்காங்க தமிழ் மீடியம் ஸ்கூலில். கார்ன்வாலிஸ் தான் கொண்டு வந்திருக்காப்புல. நிரந்தர நிலை பீகார், வங்காளம், ஒரிசா ஆகிய பகுதியில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. வரி வசூலிப்பவராக இருந்திருக்காங்க. பின்னாட்கள் அவங்கள என்ன பண்ணியிருக்காங்க, வசூலிக்கப்பட்ட அனைத்து ஜமீன்தார்கள் கையப்படுத்தி கொண்டனர் அப்படின்ட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் புத்தகத்திலே போட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஈவேரா பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை கரெக்டு. சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வம் குடி குடியரசு இதழ் இவங்க நியூ இந்தியான்னு போட்டிருக்காங்க. இது தவறான கொஸ்டின். அப்படின்னா ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. டென்த்து ஹிஸ்ட்ரியிலே போட்டிருக்காங்க. டென்த்து ஹிஸ்ட்ரி புத்தகத்திலே அழகாக போட்டிருக்காங்க, இதை பார்த்தாலும் நமக்கு தெரியும். அடுத்த கொஸ்டின் போவோம். இந்திய அரசின் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் எதை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்திரா காந்தி தான் கொண்டு வந்திருக்காங்க. இது நம்ம புத்தகத்திலே இருக்குது, பன்னெண்டாவது ஹிஸ்ட்ரி புத்தகத்தில், பன்னெண்டாவது பொலிட்டிக்கல் சயின்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க இந்திய மதச்சார்பு என்ற புத்தகத்தில். இப்போ இதுக்கு ஆன்சர் வந்து என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்திரா காந்தி சி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பல்லவர்கள் மற்றும் இது வந்து பார்த்தோம்னா மரம், சுதை, உலோகம், செங்கல் போன்ற கட்டுமான பொருட்கள் என்று குடைவரை கோயிலை உருவாக்கினார். கருங்கற்களை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி சுண்ணம் சேர்க்கப்படாமல் கற்றளிகள் என்று பெயர். ஏ மற்றும் ஆறு இரண்டுமே சரி. இது ப்ளஸ் ஒன் ஹிஸ்ட்ரி புத்தகத்திலே இருக்குது. பல்லவர்கள் வந்து எந்த விதமான செங்கல், மரம், உலோகம் எல்லாமே பயன்படுத்திருக்காங்க. மகேந்திரவர்மன் மண்டகப்பட்டு கல்வெட்டில் பயன்படுத்தியிருக்காரு. இது வந்து பார்த்தோன்னா குடைவரை பாணியில் வந்து கட்டியிருக்காரு அப்படின்ட்டு இருக்காங்க. ஓகேங்களா? மாநிலங்களுக்கு இடையான குழுக்களை காலவரிசைப்படுத்துக. புன்சி குழு ரெண்டாயிரத்தி ஏழு, ராஜமன்னார் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது, சர்க்காரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, வெங்கடாச்சல குழு ரெண்டாயிரம் அப்படின்றப்ப ஆட்டோமேட்டிக் இதை வச்சு நம்ம அடிச்சலாம். ஸ்கூல் புத்தகத்தில் இதை அழகாக போட்டிருக்காங்க. ஓகே, ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா என்னது? டி. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அடுத்த கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது சென்னை சட்டமன்றத்தில் வந்து முத்துலட்சுமி ரெட்டி சென்னை மாகாணத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க? அர்ப்பணிக்கப்பட்டது கோயிலில் வந்து பெண்களுக்கு மசோதா அறிமுகப்படுத்தினார். பின்னர் தேவதாசி ஒழிப்புச் சட்டமாக மாறியது. இம்மசோதா வந்து பொட்டுக்கட்டும் சட்டம் நடத்துவது சட்டத்திற்கு புறமானதுன்னு அறிவித்தது. ஏ மற்றும் ஆர் சரி, மேலும் ஆறு ஏ என்பது சரியான விளக்கம்னு இருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து டென்த்து ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி புத்தகத்திலே போட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வந்து பார்த்தோன்னா சென்னை சட்டமன்றத்தில் முத்துலட்சுமி அம்மையார் சென்னை மாநிலத்தில் இந்து கோயில்களுக்கு பெண்கள் அர்ப்பணிக்க அர்ப்பணிக்கப்படுவதுன்னு தடுத்திருக்காங்க. ஓகேங்களா? டென்த்து ஹிஸ்ட்ரி புத்தகத்திலே போட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரியானது ஓகேங்களா ஒவ்வொரு மதிப்பு கூட்டின் போது விதிக்கப்படுகிறது பல படிநிலைகளில். இது நோக்கம் ஒரே சந்தை, ஒரே வரி, ஒரே நாடு. இது ரெண்டுமே சரிதான். ஓகேங்களா? இது வந்து பார்த்தோன்னா டென்த் எக்கனாமிக் புக்கில் அழகாக போட்டிருக்காங்க. அப்படியே பண்டங்கள் மற்றும் வரிகள் ஜூலை பார்த்தோம்னா இந்தியாவில் பண்டங்கள் மற்றும் பல வரிகள்னு சொல்லி அப்படியே அழகாக போட்டிருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்று அன்று மேஜர் பானர்மேன் தன்னை கட்டபொம்மன் பாளையங்கோட்டையில் சந்திக்குமாறு இருக்கிறார். இது ஒன்று மற்றும் மூணு தான் தவறு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் தான் சந்திக்குமாறு சொல்லியிருப்பார். செப்டம்பர் ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது தூக்கில் போட்டது கரெக்டு தான். எப்போ தூக்கில் போட்டிருக்காங்க? தூக்கில் போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு செப்டம்பர் பதினாறு போட்டிருக்காங்க, அக்டோபர் பதினாறு. அப்படின்னா ஒன்று மூணு தான் தப்பு, ரெண்டு நாலு கரெக்டு. ஐநூறு அடி நீளம் முந்நூறு அடி அகலம் முழுதும் மண்ணினால் கட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ஜூன் ஒன்று அன்று கட்டபொம்மன் ஐநூறு ஆட்களுடன் சிவகங்கை கண்டார். ஸ்கூல் புத்தகத்தில் அழகாக இருக்குது, லெவன்த்து ஹிஸ்ட்ரி புத்தகத்திலே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது செப்டம்பர் ஒன்று மேஜர் மாடல் தன்னை கட்டபொம்மன் பாளையங்கோட்டை சந்திக்குமாறு சொல்லியிருக்காரு. அப்புறம் ஃபஸ்ட்டு இது பாருங்கள், செ தொண்ணூத்தெட்டுன்னு போட்டிருக்காங்க. இது வந்து தொண்ணூற்றி ஒன்பது, தொண்ணூத்தொம்பது தான் தூக்கில் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா தொண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது செப்டம்பர் பதினாறு போட்டிருக்காங்க. ஆனால் அக்டோபர் பதினாறு. இது ஐநூறு அடி நீளம் முந்நூறு அடி அகலம் இதெல்லாம் கரெக்டு தான். ஓகே, அடுத்த கொஸ்டின். கட்டபொம்மன் வந்து பார்த்தோம்னா இது பார்த்தா தான் நம்ம தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, வட திராவிட மொழி. இது வந்து இது தவறான இணைவு. கிழக்கு திராவிட மொழியும் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி கிழக்கு திராவிட மொழி முண்டா கிடையாது. மொத்தமே தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, வட திராவிட மொழி தான் இருக்குது. இதான் வந்து நைன்த் தமிழ் புத்தகத்திலே இது இருக்குது, அழகாக தெரியும். ஓகேங்களா? அடுத்து அடுத்து வந்து பார்த்தோம்னா உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெறும் வயது எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அறுபத்தஞ்சு. இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தலில் நீதிபதிக்கான குறைந்தபட்ச வயது முப்பத்தஞ்சு. இது வந்து என்ன கேட்டிருக்காங்க? சரியானதான் கேட்டிருக்காங்க. அப்படின்னா வந்து ஒன்று நாலு ஒன்று நாலும் தப்பு, ரெண்டு நா மூணு தான் கரெக்டு. இந்திய குடியரசுத் தலைவர் முப்பத்தஞ்சு, மேலை உறுப்பினருக்கு வந்து முப்பது. ஸ்கூல் புத்தகத்திலே போட்டிருக்காங்க. எத்தனாவது புத்தகம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டென்த்து ஹிஸ்ட்ரி இல்லை டென்த்து அரசு அரசியல் அறிவியலில் போட்டிருக்காங்க. ஓகே, அடுத்த கொஷின். ஸ்கூல் புக்கில் இது அழகாக போட்டிருக்காங்க. நம்ம டென்த்து ஹிஸ்ட்ரி புக்கிலே, டென்த்து அரசியல் அறிவியல் புத்தகத்திலே போட்டிருக்காங்க. சென்னை ராஜாஜி பார்த்தோம்னா தலைமையில் சைமன் புறக்கணிப்பு போராட்டத்தை நடத்த முடிவு செய்யப்பட்டது. ஏ தவறு, ஆனால் ஆர் சரி. ஏன்னா வந்து சென்னை வந்து சத்தியமூர்த்தி தலைமையில் தான் சைமன் குழு அனைவரும் வெளியே, அதாவது அந்த குழுவில் இந்தியரே இல்லை. இது கரெக்டு தான். இப்போ ஆர் சரி, ஐயா வந்து சத்தியமூர்த்தி தான் தலைமை, ராஜாஜின்னு போட்டிருக்காங்க, அது தவறு. இந்த வெள்ளையர்களை மட்டுமே இடம்பெற்றிருந்தன. இது டென்த்து ஹிஸ்ட்ரி புத்தகத்தில் போட்டிருக்காங்கப்பா. சத்தியமூர்த்தி தலைமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது பிப்ரவரி பதினெட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா வேலுநாச்சியார் வந்து அரசு சிவகங்கை அரசர் போட்டிருக்காங்க. சிவகங்கை அரசர் கிடையாது. வேலுநாச்சியார் வந்து ராமநாதபுர அரசர், செல்லமுத்து சேதுபதி மகன். சிவகங்கை வந்து அவரோட கணவர் பேர். அவனை வந்து இது ஒன்று தப்பாயிருச்சு. வேலுநாச்சியார் நோயுற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து இறந்தாருன்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? தொண்ணூற்றி ஆறில் தான் இறந்துருக்காரு. அந்த மாதிரி எப்போ இருந்திருக்கும்? தொண்ணூற்றி ஆறில் தான் இருந்திருக்கும். அப்படின்னா ஒன்று மூணு தான் தப்பு. வேலுநாச்சியார் வந்து கணவர் நவாப்பின் படையெல்லாம் கொல்லப்பட்டிருக்காரு. கோபால் நாயக்கர்னா ஹைதர் அலி அந்த மாதிரி உதவி பண்ணியிருப்பாங்க கூட்டணி அமைச்சு. அப்படின்னா ரெண்டு மணி தான் கரெக்டு. இது வந்து டென்த்து ஹிஸ்ட்ரி புத்தகத்திலே போட்டிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஓகே, அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள் மீதான சரியான கூற்று. இது வந்து பார்த்தோன்னா ஒன்று மட்டும் தான் சரி. ஏன்னா வந்து அரசமைப்பு உருவாக்கிய சிந்தனை ஸ்பானிஷ் அரசமைப்பு ஒப்பிட்டான்றாங்க, அது தப்பு. அரச வழிகாட்டும் நெறிமுறைகள் அரசமைப்பின் ஆன்மாவாகுன்றாங்க, அதுவும் தப்பு. முப்பத்தி ரெண்டு தான் ஆன்மா. அப்போ வந்து இந்த ஸ்கூல் புத்தகத்திலே போட்டிருக்காங்க. பதினாலு வந்து பார்த்தோம்னா சட்டம் முப்பத்தாறுலேருந்து ஐம்பத்தொன்று, பி ஆர் அம்பேத்கர் முப்பத்தி ரெண்டு தான் ஆன்மான்னு இருக்காங்க.
ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு சென்னையில் நடந்த புற தேர்தலை புறக்கணித்தது ஒன்று சரி. சுயராஜ் கட்சி பதினோரு இடங்களை வெற்றி பெற்றது ரெண்டு சரி. சென்னை நீதி கட்சி அமைச்சர் அமைத்தது மூணு சரி. காமராஜர் சென்னையில் ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்தினார் தப்பு. சென்னையில் ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்தினவர் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடத்தப்பட்ட தேர்தலை புறக்கணித்தது. ஒத்துழையாமை இயக்கத்தை தமிழ்நாடு செயற்திருப்ப ராஜாஜி ஈவேரா தான் பெரியார் என அழைக்கப்பட்டார். அவர் தான் தலைமையில் நடத்துகிற ஒத்துழையாமை இயக்கத்தை. ஓகேங்களா? அது தப்பு. ஓகேங்களா? ஓகே, எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்குது. இதற்கான பிடிஎஃப் வந்து நான் டெலகிராமில் போட்டிருக்கேன். புதிய நண்பர்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து வீடியோவுமே இருக்குது. ஓகேங்களா? நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.